ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில்தான் நான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பது எல்லாம் நன்மையாக நடக்கும். உன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறப் போகிறது. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. பாபாவின் அருளால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். உங்களுக்கான வெகுமதிகள் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உண்மையாக நிகழும்போது நீங்கள் பெரும் பாக்கியசாலி என்று மகிழ்ந்து சத்குரு ஸ்ரீ சாய்தேவனிடம் நன்றி கூறி சரணாகதி அடையுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமையும். என் வார்த்தைகளை நம்பு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய ஆசைகள் என்றும் கனவாய் போகாது. பல மடங்காக நிறைவேற்றப் போகிறேன். இனிதான் உனக்கான வாழ்வை வழங்கப் போகிறேன். கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கிறார் என்று கலங்கி விடாதே. அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நம்மிடம் சக்தி இருப்பதால் தான் கடவுள் அதை நமக்கு தருகிறார். அவரை நாம் நம்பிவிட்டால் ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார். தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கின்றேன் என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்கிறார்கள். உன்னை எப்படி குழம்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை நீ புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் சூழ்நிலை நிச்சயம் வரும். எதற்காகவும் விரக்தியடையாதே. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே. எவரையும் துச்சமாக கருதாதே. நம்பிக்கையானவராக அவர்களுக்கு இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்காக உண்டான தீவினை அவர்களையே போய் சேரும். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நீ வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும்.
நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே பாபா உன்னிடம் வந்திருக்கிறார் என்பதை உறுதியாக நம்பு. நீ பிரகாசம் அடைவதும் உறுதி, மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயம் உயர்த்துவேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாய் நிற்பேன். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். என் ஆதரவு என்றும் உனக்கு உண்டு. எதிலும் துணிந்து இறங்கு. வெற்றி உனக்கே. உனக்கு எந்த ஆபத்தும் வராமல் நான் உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு நல்லதே நடக்கச் செய்வேன். அன்பு குழந்தையே, நீ செல்லும் வழிகளில் நீ அறியாமல் வழித்துணையாக உன்னுடன் தான் நான் வருவேன். நீ எதற்கும் பயப்படாதே. ஒரு ஆரம்பம் என்று இருந்தால் ஒரு முடிவு என்று இருக்கும். பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. இது போல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் நாம் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. தொட்டது பொன்னாகும் நேரம். ஓ, என் தாயும் நீயே, என் தந்தையும் நீயே, என் நண்பனும் நீயே, என் உறவும் நீயே, என் குருவும் நீயே, என் கடவுளும் நீயே, எனக்கு எல்லாம் நீயே சாயப்பா. என்னை உங்களில் ஒருவனாக நினைத்து என்னை காத்தருளுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனது கர்ம பலன்களில் இருந்தும் நீ செய்த பாவங்களில் இருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து விட்டேன். உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு வழங்குவேன். நீ எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உன்னை தேடி வர செய்வேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவளி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்துச் செல்வது எனது கடமை. நம்பிக்கையோடு இரு, உன்னை நிச்சயம் உயர்த்துவேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உன் கூடவே நான் வருவேன். என் கையை இறுக பிடித்துக்கொள்.
உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு நீ துணிந்து விலகிவிடு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து உன் பயணத்தை தொடங்கு. அதில் உனக்கு நிம்மதியும் வெற்றியும் கிடைக்கும். அனைவருக்குமே உதவுவதற்கு இந்த பிரபஞ்சம் எப்போதுமே காத்திருக்கிறது. அதற்கு தேவை அசைக்க முடியாத தன்னம்பிக்கையுள்ள மனிதர்கள் மட்டுமே. தனி மனித விரோதத்திற்கு இடம் தராமல் பிறர் செய்த தீமையை பொறுத்து கொள்வது எளிதான காரியமில்லை. ஆனால் அந்த நற்பண்பு ஒருவருக்கு இருந்துவிட்டால் அப்படி பொறுத்து கொண்டவருக்கு புகழும் பெருமையும் உயர்வையும் தானாகவே அது கொண்டு வந்து சேர்த்துவிடும். சிலருடைய எண்ணங்களும் செயல்களும் கருத்தும் உரையாடல்களும் நம்மை தாழ்த்துவதாக இருக்கலாம். அது நமக்கு வியப்பாகவும் வேடிக்கையாகவும் என வேதனையாகவும் கூட இருக்கலாம். அது அவர்களின் அறியாமையினாலேயோ அல்லது பொறாமையினாலேயோ உண்டானது. அதை கடந்து செல்வீர்களேயானால் நீங்கள் விரும்பிய நற்காரியம் நடந்தே தீரும். உங்களை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உங்கள் குறைகளை சொல்லுங்கள். உங்களை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டும் வழியை சொல்லுங்கள். உங்களை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை சொல்லுங்கள். யாரோ ஒருவரின் அர்த்தமில்லாத நிராகரிப்பிற்காக கவலைப்படாதீர்கள். துணிக்கடையில் பல பேரால் ஒதுக்கப்பட்ட ஒரு துணி யாரோ ஒருவருக்கு பிடித்து போனதாய் அமைகிறது. உங்களுக்கு பிடிக்காதவர்களையும் உங்களை பிடிக்காதவர்களையும் கடந்து செல்லுங்கள். உங்களுக்கான நிம்மதி தானாக கிடைக்கும். நடக்கும்போது செருப்புக்குள் சிக்கிய சிறு கல்லும், வாழும்போது மனதை வாட்டும் கவலைகளும் உதறி தள்ளும் வரை தொல்லைதான். புரிந்து பயணப்படு, தெரிந்து தவறு செய்யாதே. மனமகிழ்வோடு நீ நடந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் உங்கள் தகுதி என்ன என்பதை எவரோ தீர்மானிக்க கூடாது. நதி செல்லும் திசையில் செல்வது எல்லோராலும் முடியும். ஆனால் முழு திறமையும் தன்னம்பிக்கையும் பெற்ற உங்களால் மட்டுமே எதிர் திசையில் நீந்திச் சென்று கரையை கடக்க முடியும். உங்கள் முயற்சி ஒன்றே போதும். முடியாதது என்று எதுவும் கிடையாது. உற்சாகமாக செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். நீ கவலைப்படாதே. ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று நீ புலம்புகிறாயே. நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா? எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போலவே புலம்பி தவித்தார்கள். சிலர் மடிந்து போனார்கள், சிலரோ எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து அவருடைய கர்மாக்களை கழித்தார்கள்.
இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை. நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து போராடு. இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை பக்குவப்படுத்து. முடியாத போதெல்லாம் சாயிராம் சாயிராம் என்று மனதிற்குள் 4 முறை பதியம் செய்து வைத்துக்கொள். என்னை கும்பிடுவதற்கு வழியை தேடி அலையாதே. நான் உன்னுள்ளேயே உனக்குள் உன் வீட்டிலே குடியிருக்கிறேன். உனக்காக, உன் துணைக்காக நல்லதே நடக்கும். அப்பா நான் இருக்கிறேன். சாயிருக்கும் போது நீ எதற்காகவும் கலக்கக்கூடாது. நல்லதே நடக்கும். ஓம். உனக்கு முடியாத போதெல்லாம் சாயிராம் சாயிராம் என்று உன் மனதிற்குள் நான் பதியம் செய்து வைத்திருக்கிறேன். என்னை கும்பிடுவதற்கு வழியை தேடி அலையாதே. நான் உன் குருவாக உனது உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. எப்போதும் என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற நீ பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனையினால் உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். என் பக்தன் 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டி இழுப்பது போல் இந்த மசூதி தாயிடம் இழுத்து கொண்டு வருவேன். உன்னை நான் இழுத்து கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தியிருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டும் வருவேன் என்று நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாயிருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நோக்க செய்கிறேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளாய் நான் நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அவருக்கு அதிகமாக்குகிறேன் அவரது நம்பிக்கையை. அப்படி உன் நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்னவென்று கேட்கிறாயா?
நானும் நீயும் ஜென்ம ஜென்மமாய் தொடரும் பந்தம். உனக்கும் எனக்கும் அப்படி ஒரு நீண்ட கால பந்தம் இருக்கிறது. நீண்ட காலம் என்பது பல ஜென்மங்கள் கடந்தது. நீயும் நானும் ஒன்றே. எனக்கும் உனக்கும் வேறு எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று சிசு தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஒரு உருவமாய் இருப்பதைப் போலத்தான் நீயும் நானும் இருந்திருக்கிறோம். இப்போது இங்கே இருக்கிறோம். அதனால்தான். ஆனால் என்னை நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை உன் சாய்தேவா கைப்பிடித்து கொண்டே இருப்பேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் உன் கூடவே இருப்பேன். எதற்காகவும் கலங்காதே. நீ என்னை வணங்கினால் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் வம்சாவளியையும் காத்து அருள்வது எனது பொறுப்பாக நான் ஏற்றிருக்கிறேன். உன்னை கண்கலங்க விட மாட்டேன். உன் உள்ளத்தில்தான் நான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும். நமக்கு எது தேவை, எது நல்லது என்பது உயரிய சத்குருவிற்கு தெரியாதா? அதனால் இங்கு நம்பிக்கையும் முழுமையான சரணாகதியும் எதிர்பார்ப்பில்லாத அன்புடன் பக்தி செய்தலுமே உயரிய ஆத்மார்த்தமாக குருவுடன் பிணைந்து கொள்ளுவதற்கு ஒரு இணைப்பு கம்பி. அதை பிடித்து கொண்டு அவருடன் நீ இணைந்து கொள். ஒரு சத்குருவானவர் நமக்கு எதை அளிக்க வேண்டும், எதை அளிக்க கூடாது என்பதை பாபாவே தீர்மானித்துக் கொள்ளட்டுமே. நீ அவரிடம் அதை ஒப்படைத்து விடு, அவர் பார்த்து கொள்வார். அவரிடம் ஒப்படைத்து விட்ட பிறகு நீ எதற்காகவும் அவர் மீது நீ சந்தேகப்படாதே, அவர் பார்த்து கொள்வார். பாபா பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் பாபாவின் மூலம்தான் நடக்கப்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாபாவாலேயே கவனிக்கப்படட்டும், உருவாக்கப்படட்டும். அவற்றையே அவரே செய்து வருவார். பாபா தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உம்முடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை, உம்முடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளார். பிரார்த்தனை நல்லதே, அது பக்தியை அதிகரிக்க செய்யும். ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே அவர் செய்வார். பிரார்த்தனைகளை விடுத்து அவரிடம் நாம் பூரண சரணாகதி அடைய வேண்டும். மற்றவற்றை பாபா பார்த்து கொள்வார். நல்லதே நடக்கும். செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக இந்த சாய் இருக்கின்றேன். நீ என்னை மனதார நினைத்தால் நான் ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கிறேன். நேரம் உங்களுக்காக காத்திருக்கிறதே இல்லை. நீங்கள் மட்டும் ஏன் நல்ல நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும்?
நல்ல விஷயங்கள் செய்ய மோசமான நேரம் என்பதே இல்லை. இன்றே செய்வோம், இப்பொழுதே செய்வோம், அதுவும் நன்றே செய்வோம் என்பதை கவனித்து நீங்கள் செயல்படுங்கள். உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஏனெனில் உங்களுக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக உள்ளது என்பதை நினைவில் கொள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பிடும் இல்லை. அவர்கள் நேரம் வரும்போது பிரகாசமாக இருப்பார்கள். கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. உங்கள் திட்டத்தை விட உங்களை படைத்தவனின் திட்டம் மிக சிறப்பாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் நகர்ந்து செல். வெற்றி உங்களுக்கே. சவால் நிறைந்த செயலில்தான் சாதனை ஒளிந்திருக்கிறது. குழந்தைகளே, அந்த சவாலை நீங்கள் தைரியத்துடன் எதிர்த்து நின்றால் அந்த சவாலை சாதனையாக மாற்ற உங்களிடம் துணிவு இருக்கிறது என்று அர்த்தம். திறமையும் இருக்கின்றது. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தட்டும்போது திறக்கப்படாத கதவுகளே புது வழிகள் பிறக்க காரணமாக இருக்கின்றன என்பதை நீங்கள் மறவாதே. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும்போது நல்லதே நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, எதிர்கொள்ள அடிப்படையான தேவைகள் என்று நிறைய இருக்கின்றன. அதை நீ கடைபிடித்து வாழ்ந்தால் நான் எப்போதும் உன்னுடனேயே இருக்கின்றேன். பயப்படாதே. எங்கெல்லாம் என்னை நீ நினைக்கிறாயோ அங்கெல்லாம் உன்னிடம் நான் இருப்பேன். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் நான் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக நான் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றி வருகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது. நான் நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். அப்பா, நான் இருக்கிறேன். கலங்காதே. நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். வலிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன் கூடவே பக்க பலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை நான் அழைத்துச் செல்வேன். உன்னில் எழும் தேவையில்லாத மனமருந்தும் சிந்தனைகளுக்கு காரணம் ஒன்றுதான்.
ஆனால் நீயோ அந்த காரணத்தை பத்தாக உன் கண்கள் வழியாக பார்ப்பதால் தான் உன் மனம் நிம்மதியின்றி தவிக்கிறது. உன்னை அறிய நீ யாரிடம் எதை கேட்க வேண்டாம். உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகிற கண்ணாடி முன் நீ நில். நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்களால் உன்னை கண்ணாடியில் காணும்போது எதிர்மறை, அதாவது உன் வலது கைகள் இடது கையாய் உன் கண்முன் தோன்றும். நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகிறது. உன் கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான். அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை நீ அறிவாய். அதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப் பார். அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தகுந்த வைரமான பொக்கிஷமான அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட பல கோடி மடங்கு பெரியது. வெற்றி என்பது தற்காலிகமே, ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள், அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெல்ல வைக்கும். அதுதான் உண்மையான வெற்றி. அது உன்னை பக்குவமடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உன் ஆன்மாவின் மகத்துவத்தை பற்றி உனக்கு சொல்லி உன் பிறப்பையே புனிதம் உடையதாய் மாற்றும். நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கிறாய். நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய். இனி எல்லாம் சுபமாக நடக்கும்.